அத்தியாயம் நாநூற்று முப்பத்திரண்டு புலி மீன் அரசன் பாகம் இரண்டு. சரி, புலி மீன்களுக்கு பறக்கும் திறன் இல்லை, ஆனால் தன் விண்வெளி இடமாற்றத் திறனை பயன்படுத்தி புலி மீன் ராஜா நேரடியாக வானில் தோன்றியது. பின்னர் அதன் பின்புறத்தில் உள்ள பெரிய வாலை அம்பு போல வீசியது, தொலைவில் இருந்து இலக்கு வைத்து தாக்குவது போல. பத்தாம் நிலை மந்திர மிருகமாக இந்த சதுப்பு நிலங்களின் ஆட்சியாளர்களில் ஒருவனாக இருந்தது. இதற்கு லாங் ஹவோசென் மற்றும் அவனது இரு நண்பர்களின் இருப்பிடத்தை புரிந்து கொள்ள தனித்துவமான வழிகள் இருந்தன. மூன்று முறை மின்னி அவனது குழுவை எட்டியது. ஆனால் அந்த நொடியில் முழு வேகத்தில் பறந்து வந்த புலி மீன் ராஜாவின் உருவம் திடீரென நின்றது. திரும்பி தன் வாழிடத்தை நோக்கி ஒரு பார்வை வீசியது. இந்த திடீர் நிறுத்தத்தால் புலி மீன் ராஜாவின் தோற்றம் தெளிவாக தெரிந்தது. அதன் தோற்றம் சாதாரண புலி மீன்களைப் போலவே இருந்தது, மீன்களை ஒத்திருந்தது. அதன் தலையில் ஒரு பெரிய கொம்பு இருந்தது, இரு பக்கங்களிலும் வெள்ளி ஒளியில் மின்னும் கூர்மையான பிளேடுகள் இருந்தன. அந்த ஒளி மித்ரிலை விட ஆழமானது, தங்கத்தை விட பிரகாசமானது. அதன் உடலில் இருந்து பச்சை மற்றும் வெள்ளி கலந்த ஒளி வெளிப்பட்டது. அதன் வயிற்றிலிருந்து இரு வகையான சிறகுகள் தோன்றின. இந்த சிறகுகள் பறக்க முடியாவிட்டாலும் பறந்து செல்ல உதவின. பல ஆயிரம் ஆண்டுகளாக புற உலகின் மாற்றங்களுக்கு ஏற்ப உருமாறி வந்த மந்திர மிருகமாக புலி மீன்களின் மரபணுக்கள் மாறிவிட்டன. இதனால் இந்த புலி மீன் பறந்து செல்ல முடிந்தது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு அவற்றுக்கு சிறகுகள் முழுமையாக வளராமல் இருக்கும் என்று யார் உறுதியாக கூற முடியும்? அதன் கொம்புக்கு பின்னால் புலி மீன் ராஜாவின் இரு கண்கள் மென்மையாகவும் மெல்லியதாகவும் இருந்தன, இருண்ட பார்வையை வெளிப்படுத்தின. அதன் கண்கள் சுருங்கி குழப்பமான தோற்றத்தை அளித்தன. இந்த நிலையை அடைந்த மந்திர மிருகத்துக்கு கணிசமான அறிவு இருக்கும். லாங் ஹவோசெனின் தூண்டுதலுக்கு தன் சகோதரர்களுக்காகவே இது செயல்பட்டது. ஆனால் அவனது குழுவை துரத்தவிருந்தபோது திடீரென ஒரு பெரிய ஆபத்து உணர்வு தோன்றியது. இந்த ஆபத்து உணர்வு அதற்கு நேரடியாக இல்லை, ஆனால் அதன் இனத்தின் வாழிடத்தை நோக்கியது. வானில் ஒரு பீனிக்ஸின் குரல் எதிரொலித்தது, அடிவானத்தில் ஒரு பெரிய நீல நெருப்பு பறந்தது. இதன் காரணமாகவே புலி மீன் ராஜா திடீரென நின்றது. அடுத்த நொடி மற்றொரு விண்வெளி இடமாற்றம் நிகழ்ந்தது. இந்த முறை லாங் ஹவோசெனின் குழுவை துரத்துவதற்காக இல்லை, மாறாக தன் வீட்டை நோக்கி. இந்த மூவரும் நிச்சயமாக வெறுப்பூட்டுபவர்கள், ஆனால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கட்டமைக்கப்பட்ட வாழிடத்துடன் ஒப்பிடும்போது அவர்கள் ஒரு பொருட்டல்ல. அந்த பிரகாசமான நீல நெருப்பு புலி மீன் ராஜாவின் உணர்வுகளில் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக உணரப்பட்டது. அது ஏரிக்குள் நுழைந்தால் அதன் விளைவுகளை அது கற்பனை செய்யவே தயங்கியது. ஆனால் இந்த நகர்வு ஒரு நொடி தாமதமாக வந்தது. புலி மீன் ராஜா ஏரியின் எல்லைக்கு இடமாற்றம் செய்யப்பட்ட அந்த நொடி ஒரு நீல பீனிக்ஸ் ஏற்கனவே தெளிவான ஏரிக்குள் விழுந்தது.
புலி மீன் ராஜாவின் வாயிலிருந்து ஒரு கூர்மையான கத்தல் வெளிப்பட்டது. அதன் உடல் மின்னி ஏரிக்குள் நுழைந்தது. ஆனால் அந்த நொடி உள்ளே இருந்த நீர் தீவிரமாக கொதித்தது. முழு பீதியில் பெரிய அளவிலான புலி மீன்கள் ஏரியில் இருந்து வெளியேறின. அது உடனடியாக நீல நிறமாக மாறியது. வீசப்பட்ட நீர் பயங்கரமான வேகத்தில் ஆவியாகியது. இந்த சிறிய ஏரி வேகமாக அளவு குறைந்தது. மெதுவாக ஏரியில் மறைந்திருந்த சதுப்பு நிலத்தை வெளிப்படுத்தியது. தொடர்ந்து கத்திக்கொண்டே புலி மீன்களின் கோபம் உச்சத்தை அடைந்தது. ஆனால் அப்படியிருந்தும் இந்த சூழலில் அது உதவியற்றதாக இருந்தது. புலி மீன் ராஜா விண்வெளி மற்றும் காற்று உறுப்பு மந்திர மிருகம், பனி உறுப்பு இல்லை. ஆவியாகும் நீரை குளிர்விக்க அது என்ன செய்ய முடியும்? அதிர்ஷ்டவசமாக இந்த உயர் வெப்பநிலை நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. ஏரி மூன்றில் ஒரு பகுதியை இழந்த பிறகு நிலைமை இறுதியாக அமைதியடைந்தது. இருப்பினும் இந்த இடத்தின் ஈரப்பதம் இதற்கு பெரிதும் தொடர்புடையது. இந்த சதுப்பு நிலங்களுக்கு வெளியே இது நடந்திருந்தால் பாதிப்பு இன்னும் பயங்கரமாக இருந்திருக்கும். ஆனால் மூன்றில் ஒரு பகுதி ஏரியை இழந்தது இந்த புலி மீன்களுக்கு மிகவும் மோசமான விஷயம். இவ்வளவு நீரை மீண்டும் சேகரிக்க எவ்வளவு காலம் ஆகும் என்று யாருக்கு தெரியும்? இந்த தெளிவான நீர் ஏரி அவர்களின் வாழிடமாக மட்டுமல்ல, பெரிய அளவிலான நீர் தாவரங்களை உற்பத்தி செய்யும் இடமாகவும் இருந்தது. இந்த நீர் தாவரங்களின் முதல் பயனாளி புலி மீன் ராஜாவே. ஏரியில் உள்ள நீர் இன்னும் கொதித்து கொண்டிருந்ததால் புலி மீன்கள் உள்ளே செல்ல தயங்கின. உள்ளே இருந்த நீர் தாவரங்கள் கொதிக்கும் நீரோட்டத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம். புலி மீன் ராஜா இன்னும் அசைவில் இருந்தது. வானில் விண்வெளி ஆற்றலை வெளியிட்டு ஒரு பெரிய வெள்ளி வலையை உருவாக்கி காற்றை கிழித்தது. ஆனால் அது இன்னும் வலிமையாக இருந்தாலும் காற்றால் என்ன செய்ய முடியும்? இது வெறும் பயனற்ற வெறுப்பு வெளிப்பாடு மட்டுமே. வானில் லின் சின் ஹான் யூவால் தூக்கப்பட்டிருந்தான். அதே நேரத்தில் ஹவோயு வானில் அவர்களுக்காக காத்திருந்தது. ஹவோயு லாங் ஹவோசெனின் கடைசி கைவசமாக வைத்திருந்த ஆயுதம் அவர்களின் பின்காவலாகவும் திசை திருப்புதலாகவும் பயன்படுத்தப்பட்டது. இரத்த ஒப்பந்தத்தால் லாங் ஹவோசென் அதன் இருப்பிடத்தை எளிதாக உணர்ந்து அதனுடன் மீண்டும் இணைய முடியும். இப்போது லின் சின் மிகவும் வெளிரிய முகத்துடன் வியர்வையில் நனைந்திருந்தான். ஆனால் இன்னும் பெரும் உற்சாகத்தில் இருந்தான். இந்த பிற்பகலில் இந்த புலி மீன்களால் நாய்களைப் போல துரத்தப்பட்டார்கள். அந்த நிகழ்வு குறித்து அவர்களின் நம்பிக்கையின்மையைப் பற்றி சொல்லவே தேவையில்லை. இது இறுதியாக ஒரு நல்ல பழிவாங்குதலாக கருதப்படலாம். இவை அனைத்தும் அவர்களின் திட்டங்களுக்கு ஏற்ப நடந்தது. முக்கியமாக லாங் ஹவோசெனால் உருவாக்கப்பட்டு அணியில் உள்ள அனைவரின் உதவியுடன் மேம்படுத்தப்பட்டது.
லாங் ஹவோசென், சிமா சியான், வாங் யுவான்யுவான் ஆகிய மூவரும் முதன்மை தாக்குதல் படையாக செயல்பட வேண்டும், பதினோராம் மற்றும் பன்னிரண்டாம் புனித காவலர்களின் உதவியுடன். அவர்களின் இலக்கு முடிந்த அளவு புலி மீன்களை கொல்வது. பத்தாம் புனித காவலரால் தூண்டப்பட்டு புலி மீன்கள் எதிர்பார்த்தபடி வெளியே வந்தன. லாங் ஹவோசென் வானில் அவர்கள் தங்கள் வாழிடத்திற்கு திரும்புவதற்காக காத்திருந்தான். இந்த நேரத்தில் அவர்களின் எச்சரிக்கை மிகவும் குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் லாங் ஹவோசெனின் குழு தங்கள் ஆற்றலை நன்கு பாதுகாத்து மிகப்பெரிய தாக்குதல்களை தயாராக வைத்திருந்தனர். இரு புனித காவலர்கள் மற்றும் யாட்டிங்குடன் மூவரும் தங்கள் மிகப்பெரிய உடனடி வெடிப்பு ஆற்றலை வெளியிட்டு தாக்குதலில் வலிமையாகவும் பாதுகாப்பில் பலவீனமாகவும் இருந்த புலி மீன்களில் சிலவற்றை உடனடியாக கொன்றனர். யாட்டிங்கின் ஒளியின் மீட்டியோர் முடிவு செய்யக்கூடியதாக இருந்தது. புலி மீன்களின் முழு குழுவையும் பிரித்து பலவற்றை தாக்கி மற்ற மூவருக்கு போதுமான நேரத்தை அளித்தது. பின்னர் வந்தது உச்சகட்டம். லாங் ஹவோசென், லின் சின் மற்றும் ஹான் யூவை முன்கூட்டியே வெளியேறச் செய்து, ஏரியைச் சுற்றி ஒரு வளைவு எடுத்து, மறுபுறம் செல்ல வைத்து, நீல நெருப்பு பீனிக்ஸ் ஆன்மீக அடுப்பை தயார் செய்தான். புலி மீன் ராஜா இருந்தாலும் இல்லாவிட்டாலும், லாங் ஹவோசெனின் சமிக்ஞை வந்தவுடன், லின் சின் செயல்பட தயாராக இருந்தான். மிகப்பெரிய எதிரி படையை திசை திருப்பி வைத்தான். சமிக்ஞையை அனுப்பியவன் புலி மீன்களை தூண்டிய பத்தாம் புனித காவலர். நித்திய இசை பெண்டன்ட் மூலம் லாங் ஹவோசெனுடனான அவனது தொடர்பு எந்த பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாக்கப்பட்டது. எதிரிகளை தன்னை நோக்கி தூண்டிய பிறகு அவன் லின் சின் மற்றும் ஹான் யூவிடம் திரும்பினான். புலி மீன் ராஜா உண்மையிலேயே தோன்றியது உடனடியாக லின் சினை எச்சரித்தது. அவன் தயங்காமல் நீல நெருப்பு பீனிக்ஸை முழு வலிமையுடன் பயன்படுத்தினான். எனவே அவன் எந்தவொரு தயக்கமும் இல்லாமல் முழு வலிமையுடன் தாக்கினான். பின்னர் பயங்கரமான நீல நெருப்பு பீனிக்ஸின் திடீர் தோற்றம் புலி மீன்களின் வாழிடத்தை இலக்காக கொண்டது. மிகவும் பிரம்மாண்டமான நீல நெருப்பு பீனிக்ஸின் முன் புலி மீன் ராஜாவுக்கு அதை எதிர்கொள்ள வேறு வழியில்லை. ஆனால் முடிவுகள் அவர்கள் கற்பனை செய்ததை விட இன்னும் சிறப்பாக இருந்தன. புலி மீன் ராஜா அவர்களை துரத்தவில்லை. விரைவாக அனைவரும் ஹவோயுவின் முதுகில் ஒன்று கூடினர். அதன் பெரிய சிறகுகள் விரிந்து விஷவாயு வழியாக அவர்களை தொலைவுக்கு அழைத்து சென்றது. இதுவரை எல்லோரும் முன்னெச்சரிக்கையாக இருப்பதை மறக்கவில்லை. புலி மீன் ராஜாவின் விண்வெளி இடமாற்றத் திறன் மிகவும் பயமுறுத்துவதாக இருந்தது. அவன் அவர்களை துரத்த முடிவு செய்தால் அவர்களுக்கு அதை எதிர்கொள்வது எளிதாக இருக்காது. கையேர் முதல் முதல் போரில் பங்கேற்கவில்லை. லாங் ஹவோசெனின் மறைந்திருந்த ஆயுதமாக இருந்தாள். ஒரு காரணம், கையேர் இன்னும் தன் திறன்களை முழுமையாக அறியவில்லை. மற்றொரு காரணம், மரணக் கடவுளின் அரிவாளின் வலிமை. புலி மீன் ராஜா உண்மையில் துரத்த முடிவு செய்தால் ஒருவேளை லாங் ஹவோசெனும் கையேரும் முழு வலிமையுடன் பாதுகாப்பில் இறங்க வேண்டியிருக்கும், மற்றவர்கள் தப்பிக்க நேரம் கொடுக்க.
இவை அனைத்தும் கற்பனை மட்டுமே, இதை பற்றி மேலும் சிந்திப்பது பயனற்றது. ஹவோயு ஏரியில் இருந்து பறந்து செல்லும்போது அனைவரும் உள்ளே இருந்த பதற்றத்தில் இருந்து இறுதியாக தளர்ந்தனர். லின் சின் லாங் ஹவோசனுக்கு ஒரு கட்டைவிரல் காட்டி பின்னர் கண்களை மூடினான். ஆன்மீக அடுப்பின் பின்விளைவுகளால் சிமா சியானைப் போலவே பாதிக்கப்பட்டிருந்தான். ஹான் யூ சிரித்துக்கொண்டே கூறினான், கேப்டனின் முன்னறிவு உண்மையிலேயே ஆச்சரியமானது. நீல நெருப்பு பீனிக்ஸை அவர்களின் வாழிடத்தை நோக்கி அனுப்பியதால் இந்த புலி மீன்கள் உண்மையில் நம்மை துரத்த தயங்கின, தங்கள் வீட்டை பாதுகாக்க தேர்ந்தெடுத்தன. லாங் ஹவோசென் தலையை அசைத்து பதிலளித்தான், இந்த நடவடிக்கை உண்மையில் ஆபத்தானது. இந்த புலி மீன் ராஜாவின் பயங்கரம் என் எதிர்பார்ப்புகளை மீறியது. மூவரும் புலி மீன் ராஜாவால் துரத்தப்பட்டபோது அவர்கள் உண்மையில் மோதவில்லை என்றாலும் லாங் ஹவோசென் அந்த புலி மீன் ராஜாவின் பயங்கரத்தை தெளிவாக உணர்ந்தான். காற்றில் உள்ள ஆன்மீக ஆற்றல் முழுவதும் விண்வெளி உறுப்பாக மாறியது. கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனான அவனால் கூட எந்த ஒளி சாரத்தையும் உணர முடியவில்லை. இது இந்த புலி மீன் ராஜா இரண்டு லட்சம் யூனிட்களுக்கு மேல் ஆன்மீக ஆற்றல் கொண்டிருக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. இது சாதாரண பத்தாம் நிலை மந்திர மிருகம் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு வலிமையானவன் அவர்களை குறிவைத்தால் தப்பிப்பது அவர்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கும். பாதுகாப்பாக இருக்கும் வரை லாங் ஹவோசெனின் முதுகு இன்னும் வியர்வையில் நனைந்திருந்தது. ஹான் யூ தலையசைத்தான். இந்த முறை உண்மையிலேயே பெரும் ஆபத்தில் நிறைந்திருந்தது. கேப்டன், நாம் டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு திரும்பி ஓய்வெடுத்து மறுசீரமைப்பு செய்ய வேண்டுமா? லாங் ஹவோசென் தயங்காமல் தலையசைத்து மந்திர உச்சரிப்பை தொடங்கினான். ஒரு மென்மையான தங்க ஒளி மெதுவாக ஒளிர்ந்து அனைவரையும் உள்ளடக்கியது. தன் நம்பகத்தன்மையைக் காட்டி ஹான் யூவும் தன் ஆன்மீக அடுப்பின் திறனை வெளியிட்டு தன் தோழர்கள் அனைவரையும் அதில் உள்ளடக்கினான். திடீரென லாங் ஹவோசெனின் கண்கள் சுருங்கின. அவனது மந்திர உச்சரிப்பு அவசரமாக மாறியது. அதே நேரத்தில் ஹவோயு ஒரு கர்ஜனையை வெளியிட்டு அனைவரையும் உள்ளடக்கிய பல வண்ண ஒளிகளை வெளியிட்டது. உடனடியாக அதன் ஐந்து தலைகளும் மேலே உயர்த்தப்பட்டு பயங்கரமான மற்றும் மாயமான பஞ்ச வண்ண ஒளியை வெளியிட்டன. பஞ்ச வண்ண குழப்பத்தின் சாரம். வானில் ஒரு வெள்ளி ஒளி சத்தமின்றி தோன்றியது. பஞ்ச வண்ண குழப்பத்தின் சாரத்துடன் மோதியது. அது சற்று தாமதமாகியது. அடுத்த நொடி லாங் ஹவோசெனும் அவனது தோழர்களும் மறைந்து ஒரு ஒளிக்கீற்றாக மட்டுமே தெரிந்தது.